நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் ரெகுலராகவே எனக்கு puthukadai போய் பாருங்கள், puthukadaiயை போய் பாருங்கன்னு கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க. என்ன தான் இருக்கும் அங்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி இன்றைக்கி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போன இடம் puthukadai. நாங்கள் இருந்த பிளேஸில் இருந்து puthukadaiக்கு போயிட்டு வரணும்னா ஓலா கேபுக்கு 1000 ரூபாய் ஆகுங்க. சரி எதுக்கு அவ்வளோ காசு வேஸ்ட் பண்ணோம், நம்ம பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பஸ்ஸு வந்த பிறகு பஸ் ஏறிட்டோம். ஃபஸ்ட்டு பெட்டாக்கு வந்து டிக்கெட் எடுத்துட்டோம். எங்கே இறங்கணும்னு எங்களுக்கே தெரியல. ஒரு குத்து மதிப்பாக கூகுளில் பார்த்துட்டு ஒரு இடத்த கேட்டு இறங்கிட்டோம். ஃபஸ்ட்டு ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே இறங்கிட்டோம். அங்கேருந்து எவ்வளோ தூரம் நடந்து போகணும்னு எங்களுக்கு தெரியவே இல்லை. கூகுள் மேப்பை பார்த்து பார்த்து ஒரு குத்து மதிப்பாக ஒரு லைனில் நாங்கள் போயிட்டே இருந்தோம். ஆனால் இந்த குட்டி குட்டி கடையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து தான் போனோம். பாதி கடை மூடி தான் இருந்தது. இப்படி மூடி இருக்கும் போதே எங்களுக்கு பெரிய டவுட்டுங்க, puthukadaiயில் கடை திறந்துருக்குமா, மூடி இருக்குமா, இல்லை அங்கே என்ன தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே யோசிச்சு யோசிச்சு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே தான் நடந்து போயிட்டு இருந்தோம்.
நிறைய ரோடு வந்து சின்ன சின்ன சந்து மாதிரி இருக்கும் வெளியிலேருந்து பார்க்கும்போது. ஆனால் நீங்கள் உள்ளே போகும்போது பெரிய ரோடு அது போய்க்கிட்டே இருக்கும். ஸோ இது மாதிரி ஒரு 2-3 ரோடு மாறி மாறி நாங்கள் போயிட்டே இருந்தோம். கடைசியாக பார்த்தா இங்கே ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்தது. இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து லோக்கல் ஏரியாக்கெல்லாம் போகிற பஸ்ஸு நிற்கிற இடம் போல் இருக்குது. நாங்கள் வந்த பஸ்ஸும் இங்கே தான் வருமானு எங்களுக்கு தெரியல. ஆனால் நாங்கள் வந்து அங்கே ரயில்வே ஸ்டேஷன்லேயே இறங்கிட்டு இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டோம். இன்னுமே நாங்கள் போக வேண்டிய இடம் இப்போ நாங்கள் நடந்து வந்த தூரத்தை விட இன்னும் 2 மடங்கு இருக்குதுன்னு சொன்னோன்னே எனக்கு பயமாயிடுச்சு. திரும்பி போயிடலான்னு கூட யோசித்தேன். ஆனால் இவ்வளோ தூரம் வந்துட்டு அங்கே என்ன இருக்குன்னு பார்க்காம திரும்பி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சாச்சு. srilankaவில் ஆட்டோ வந்து நான் 3 கலரில் பார்த்துருக்கேன். பச்சை கலரும் பார்த்துருக்கேன், டார்க் ப்ளூவும் பார்த்துருக்கேன், ரெட் கலரும் பார்த்துருக்கேன். இந்த வீடியோலேயே நீங்கள் பார்க்க முடியும், 3 கலர் தெரியுது பாருங்கள். பட் இன்னும் வேறு ஏதாவது கலர்ஸ் இருக்கான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். புது கடைக்கு போகிறோம் புது கடைக்கு போகிறோன்னு ஊர் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டே இருக்கோங்க. இன்னும் போய் சேரவே இல்லை. எவ்வளோ பேர் இன்னுமா புது கடைக்கு போகிறீங்க அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் உண்மையிலே இன்னும் புது கடைக்கு போய் ரீச் ஆகவே இல்லைங்க. போகிற வழியெல்லாம் அப்படியே பார்த்து பார்த்து வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தோம். இந்த பில்டிங்ஸை பார்க்கும்போது எங்களுக்கு குவார்ட்டர்ஸ் மாதிரி இருந்துச்சு. ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு குவார்ட்டர்ஸ் கொடுப்பாங்கள அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இது வந்து குவார்ட்டர்ஸாக இல்லை அவங்களோட ஓன் பில்டிங்காக இல்லை ரெண்ட்டுக்கு இருக்கிறாங்களான்னு தெரில. 3 ஃப்ளோர் இருந்தது. வெளியிலேருந்து பார்க்கும்போது ஓட்டு வீடு மாதிரி செட்டப் இருக்குது. ஆனால் ஓட்டு வீடு இருக்க வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி கீழே தான் வந்து துணியெல்லாம் காய வச்சுருந்தாங்க. சைடில் அந்த இடத்துலலாம் துணி காய வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் போகும்போது ஒரு சின்ன கோயிலும் இருந்தது. இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நடந்து போனோன்னு எங்களுக்கு வந்து 3 ரோடு பிரிகிற மாதிரி ஒரு ஜங்ஷன் வந்தது. இதில் ஒரு சர்ச்சும் இருக்குது. இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் போனால் puthukadai வந்துடும்னு கூகுளில் காட்டுது. puthukadaiயில் என்ன இருக்கும்னு தெரியாமல் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அங்கே வந்து ட்ரெஸ்ஸு கடை இருக்குமா, சாப்பாட்டு கடை இருக்குமா, எந்த ஒரு நாலேஜும் இல்லாமல் தான் போயிட்டுருக்கோம். ஒரு சில பேர் சொன்னாங்க ஃபுட்டு வந்து நிறைய வெரைட்டி கிடைக்கும்னு. இருந்தாலும் என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு க்யூரியாசிட்டி வந்து எங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்னா ஏகப்பட்ட கமெண்ட்ஸு. அதனால் ஒரு ஆர்வ கோளாறில் என்ன பண்ணிட்டோம் பாருங்கள், அங்கே என்ன இருக்குன்னு தெரியாதனால நாங்கள் பாட்டுக்கு ரொம்ப தூரம் அந்த சாப்பாட்டு கடையெல்லாம் தாண்டி ரொம்ப தூரம் போயிட்டோம். போயிட்டு கூகுளில் இங்கே தானே காட்டுச்சு, இங்கே தானே காட்டுது, ஆனால் ஒன்றுமே காணுமே, puthukadaiye காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நின்று நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ஃபேமிலி நின்று பார்த்து என்ன தேடுறீங்கன்னு கேட்டாங்க. அவங்க வந்து puthukadai தேடுறோன்னு சொன்னோம். உடனே திரும்பி பாருங்கள், அந்த ரோடு தான் puthukadai, அது எல்லாமே puthukadai தான், போய் பாருங்க அப்படின்னாங்க. அவங்க சொன்னோன்னே எங்களுக்கே ஒரு மாதிரியாக போச்சு, என்னடா இது அதுலேயே இருந்துக்கிட்டு தேடுறோமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு யூட்டனை போட்டு புதுக்கடைக்குள்ளே நுழைஞ்சாச்சு.
இந்த ஏரியா ஃபுல்லாகவே ஃபுட்டு தான். இந்த 4 ரோடு பிரியுது பாருங்கள், எல்லா சைடு திரும்பினாலுமே ஃபுட்டு தான் இருக்குது. சிலது வந்து சின்ன சின்ன வண்டி மாதிரி வச்சு அதுலேயும் சேல்ஸ் பண்ணுறாங்க. சிலது நல்ல ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டாகவே செட்டப் வச்சுருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் பிரியாணி வந்து அவைலபிளாக இருந்தது, சாட்டீஸும் இருந்துச்சு, ஜூஸும் இருந்தது. நாங்கள் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே தான் ஃபஸ்ட்டு போனோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைட் சிக்கன் எல்லாமே வச்சுருந்தாங்க. சரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணலாம், கிரில் சிக்கனும் இருந்தது. சரி கிரில் சிக்கன் ட்ரை பண்ணலாம், இங்கே எப்படி டேஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டோம். பார்த்தா வந்து வெளியிலேயும் நிறைய க்ரௌடு இருந்துச்சு, உள்ளேயும் நிறைய க்ரௌடு இருந்தது. அப்போ இவ்வளோ க்ரௌடு கொடுத்து தான் அவங்க கடைசியாக எங்களுக்கு கொடுக்கணும். அதனால் சரி வேணாம், வெயிட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு ரெஸ்டாரண்ட் போகலான்னு வெளியில் வந்துட்டோம். ஸோ நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சூப்பரான ஃபுட்டு வந்து நாங்கள் ட்ரை பண்ணோம்.
இது வரைக்கும் நான் நிறைய யூடியூப் சேனலில் இந்த மாதிரி பார்த்துருக்கேன். பட் எனக்கு வந்து இது சாப்பிடக்கூடிய ஒரு சான்ஸ் வந்து கிடைச்சதே கிடையாது. பட் ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு இதில் தான் தரப்போகிறாங்க அப்படின்ற ஒரு நாலேஜும் கிடையாது. நாங்கள் யதார்த்தமாக தான் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம். ஃபஸ்ட்டு வந்து மெனு கார்டு அவங்க தந்தாங்க. தந்தோடனே நாங்கள் வந்து ஷவர்மாவும் ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஃபுல்லும் ஆர்டர் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு ஷவர்மாவை தந்துட்டாங்க. கட் பண்ணி நாங்கள் வந்து ஒரு பீஸ் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். அப்போ எங்களோட நாங்கள் ஆர்டர் பண்ண சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் எங்களுக்கு சர்வ் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து கிரில் சிக்கன் ஆர்டர் பண்ணவே இல்லை. ஆனால் அதில் வந்து கிரில் சிக்கன் ஒரு பீஸ் வச்சுருந்தாங்க. அதை விட எங்களுக்கு பெரிய ஹாப்பி என்னன்னா சஹானில் சர்வ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஏரியா ஃபுல்லாக சஹானில் சர்வ் பண்ணுவாங்களா இல்லை நாங்கள் சாப்பிட்ட கடையில் மட்டும் சஹானில் கொடுக்குறாங்களான்னு எங்களுக்கு தெரியல. ரெண்டு பேருமே அதுலேயே சாப்பிட்டுட்டோம். எண்ணெய் மட்டும் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி சஹானில் சாப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.